ஹே காய்ஸ், பிஞ்சு அவரைக்காய் கிடைக்கிறதே கஷ்டம். அதாவது விதை இல்லாத அவரைக்காய் அது கிடைச்சா இந்த மாதிரி செய்து பார்க்க மறக்காதீங்க, அடிக்கடி செய்வீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த அவரைக்காயை ரெண்டாக கீறி நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட ஒரு கப் அளவு சோயா மீட்டை ஊற வச்சு வச்சிருக்கிறேன். இது ஒரு பிரட்டல் கறி. அதால் ரெண்டு மேசக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். அதோட பதினஞ்சு சின்ன வெங்காயம் ரேண்டமாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதோட நாலு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதங்க விடணும். இறைச்சிக்கறின்ற ஃப்ளேவர் வரணுமன்றதுக்காண்டி ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு கருவாப்பட்டை சேர்த்துருக்கிறேன். ஏழு உள்ளிப்பல்லும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நல்லா இடிச்சிட்டு இதோட சேர்த்துட்டு எங்களோட வாசத்துக்கு ஒரு பிடி கருவேப்பிலை, கொஞ்சம் போல் ரம்பையில் சேர்த்துட்டு இது நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்தோடனே ஒரு பெரிய தக்காளி பழத்தை நல்லா கையாலேயே கசக்கி ஜூஸ் ஆக்கி வச்சிருக்கிறேன். அதை சேர்த்துட்டு கலந்த பிறகு ஒன்றரை மேசக்கரண்டிக்கு ஜாஃப்னா கறித்தூள், உரைப்பு உங்களை பொறுத்தது. ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு, கல்லுப்பு காரம் நல்லா அதை சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு கப் அளவு முதலாம் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விட்ட பிறகு நான் அவரைக்காயை பொரிச்சிருக்கிறேன். அதோட என்னோட ஒரு சின்ன துண்டு கருணக்கிழங்கு இருந்தால் அதையும் பொரிச்சிருக்கிறேன். கருணக்கிழங்கு வந்து ஆப்ஷனல், நீங்கள் சேர்க்கணும் பண்ணுற அவசியம் இல்லை. கறி நல்லா ரெடியான பிறகு இந்த பொரிச்சு வச்ச அவரைக்காயை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணால் காணும். ஏன்னா நான் நல்லா தான் பொரிச்சேன் நான். அதோட இந்த கருணக்கிழங்கையும் சேர்த்த கையோட சோயா மீட்டை சேர்க்குறேன். ஏனெண்டா இந்த கறியில் சோயா மீட் என்ன வேலையை செய்யுமோ அதே வேலையை தான் இந்த கருணக்கிழங்கும் செய்யும். இப்போ கிரேவியாக இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ண உடனே கருணக்கிழங்கும் சோயா மீட்டும் போட்டி போட்டு கிரேவி அவ்வளவுத்தையுமே உறிஞ்சி எடுத்துரும். எது எடுத்தாலும் ஜூஸியாக இருக்கும். புட்டு, இடியப்பம் எதோடு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.